இந்த காணொலியை பார்க்கறதுக்கு முன்னாடி Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நீங்க பாருங்க.
இந்தியாவால் உள்நாட்டிலேயே தயாரிக்கப்பட்ட நான்காம் தலைமுறை போர் விமானம் tejas. எதிரி நாட்டு போர் விமானங்கள் இந்திய வான் எல்லைக்குள் நுழைவதை தடுக்கும் இன்டர்செப்டார் வேலைக்கு அதிமுக்கிய பணி தேஜஸுக்கு வழங்கப்பட்டுள்ளது. உருவத்தில் மற்ற போர் விமானங்களை விட சிறியதாக இருந்தாலும் அதுதான் இதன் பிளஸ். காரணம், உருவம் சிறியது என்பதால் ரேடார்களால் இவற்றை கண்டுபிடிப்பது கடினம். இது தவிர fly by wire, digital cockpit போன்ற தொழில்நுட்பங்களும் இதில் உள்ளது. எனவே ஐந்தாம் தலைமுறை போர் விமானங்களோடு போட்டி போடும் திறனும் tejas போர் விமானங்களுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. கடந்த 2020ஆம் ஆண்டு இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் tejas நிறுத்தப்பட்ட நிலையில் சர்வதேச அளவில் கவனத்தை ஈர்த்தது. இந்நிலையில் ஆஸ்திரேலியா, எகிப்து, பிலிப்பைன்ஸ், மலேசியா, அரபு அமீரகம் உள்ளிட்ட பல நாடுகள் tejas போர் விமானங்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டி வருகிறது. இந்நிலையில்தான் தேஜஸின் திறனை மேலும் உயர்த்த இந்தியா முடிவெடுத்துள்ளது. அந்த வகையில் இந்தியாவால் உருவாக்கப்பட்ட அதிநவீன அஸ்திரா 2 ஏவுகணையை tejas விமானத்தில் பொருத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. அஸ்திரா என்பது ஒரு பியாண்ட் விஷுவல் ரேஞ்ச் ஏவுகணை ஆகும். இந்த வகை ஏவுகணைகளால் எதிரி விமானங்கள் வெகு தொலைவில் இருக்கும்போதே அவற்றை கண்டுபிடித்து அழிக்க முடியும். தற்போதைய சூழலில் ரஷ்யா, பிரிட்டன், இஸ்ரேல் போன்ற நாடுகளின் ஏவுகணைகளே tejas போர் விமானத்தில் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் இந்த வெளிநாட்டு ஏவுகணைகள் பயன்பாட்டு தூரம் குறைவானது. அதே நேரம் இந்தியாவால் உருவாக்கப்பட்ட அஸ்திரா 2 ஏவுகணைகள் 160 கிலோமீட்டர் தூரம் உள்ள இலக்கையும் தாக்கி அழிக்கும் ஆற்றல் பெற்றது. இவற்றை tejas போர் விமானங்களோடு இணைப்பதன் மூலம் tejas விமானங்களின் அழிக்கும் திறன் பன்மடங்கு அதிகரிக்கும் என்பதோடு மேலும் பல நாடுகளை tejas வாங்க ஊக்கப்படுத்தும் என்கின்றனர் ராணுவ வல்லுநர்கள்.
இது மாதிரி பல சுவாரஸ்யமான தகவல்களை பார்க்கணும்னா Tamil Janam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.